இறை பிரசன்னம். Praise the Lord. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள், அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். திருப்பாடல் நூத்தி ஐந்து நான்கு மற்றும் ஐந்து. ஒரு வணிகர் கூட்டம் வைரங்களோடும் வைடூரியங்களோடும் சஹாரா பாலைவனத்தை கடந்து சென்று கொண்டிருந்தது. இரவு நேரம் வந்தவுடன் அந்த பாலைவனத்தில் கூடாரம் அமைத்து அனைவரும் அங்கே ராத்தங்கினார்கள். அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது ஒரே ஒரு பக்திமான் மட்டும், இயேசுவே ஆண்டவரே, உமது சமூகம் உமது பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும், ஏனென்றால் உமது பிரசன்னம் தான் எங்களுக்கு பாதுகாப்பு என்று முழந்தாள் படியிட்டு ரா முழுவதும் ஜெபித்து கொண்டிருந்தாராம். பொழுது விடிந்த வேளையில் ஒரு பெரும் கூட்டம் அவர்களது கூடார வாயிலில் வந்து நின்றது. நின்றவர்கள் அனைவரும் பாலைவன கொள்ளையர்கள். முந்தின இரவு பாலைவனத்தில் பயணம் செய்த வணிகர்களின் உடைமைகளை கொள்ளையடிப்பதற்காக ஆயுதங்களோடு வந்தவர்கள் பார்த்தது கூடாரத்தை சுற்றி பற்றி எரிந்து கொண்டிருந்த மதிர்ச்சுவரை. அதை தாண்டி அவர்களால் கூடாரத்திற்குள் நுழைய முடியவில்லை. ஆனால் காலையில் மறைந்துவிட்ட அந்த மதிலை குறித்து கட்டாயம் அந்த மனிதர்களிடம் கேட்டே ஆக வேண்டும் என கொள்ளை நோக்கத்தை கைவிட்டுவிட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தார்கள் அந்த கொள்ளையர்கள். அப்பொழுதுதான் அனைவருக்கும் தெரிந்தது, ஜெபித்தவரின் வேண்டுதலை கேட்டு ஆண்டவர் அவர்களை காப்பாற்ற எரியும் மதிர்ச்சுவரை அனுப்பினார் என்று. இந்த அற்புதத்தை கண்ட கொள்ளையர்களு கொள்ளையர்களும் மற்ற வணிகர்களும் அங்கேயே முழந்தாள் படியிட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதை அறிந்த பொழுது, கால்நடைகளுக்கும் கரையும் காக்கை குஞ்சுகளுக்கும் இரை கொடுக்கும் தேவன், திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்பது, தமக்கு அஞ்சி நடந்து தம் பேரன்புக்காக நம்பிக்கையோடு காத்திருப்போருக்கு பதில் கொடுக்காமல் இருப்பாரா? சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆம் அன்பானவர்களே, சிரியாவின் அரசனிடமிருந்து எலிசா இறைவாக்கினரை காப்பாற்ற எவ்வாறு நெருப்பு குதிரைகளையும் தேர்களையும் ஆண்டவர் அனுப்பி காப்பாற்றினாரோ, இரண்டு அரசர்கள் ஆறு பதினேழு, அதே போல் நீங்களும் நானும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நமக்கும் நாமே எதிர்பார்த்திராத சில நபர்களின் மூலமாகவோ குறிப்பிட்ட இயற்கை சூழ்நிலை மூலமாகவோ சில நிகழ்வுகளின் மூலமாகவோ பெரும் அற்புதத்தை ஆண்டவர் நிச்சயம் நிகழச் செய்வார். ஏனென்றால் நம் ஆண்டவர் இன்றும் என்றும் வாழ்பவர். பழைய ஏற்பாட்டு காலத்தில் புதிய ஏற்பாட்டு காலத்தில் செய்த அற்புதங்களை நம்மிடையே செய்ய அவர் கை ஒன்றும் குறுகி போகவில்லை. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கொழுந்துவிட்டு எரிகிற தீச்சூளையில் போடப்பட்ட பொழுது அவர்களை காப்பாற்ற அக்கினி மதிலாக நான்காவது நபராக தானே இறங்கி வந்து அவர்களை நெருப்பு பலன் செய்யாமல் அவர்களை விடுவித்த தேவன் நம்மையும் நிச்சயம் விடுவிப்பார். நெருப்பு போல் அனலாய் தகிக்கின்றதே இந்த பிரச்சனை, ஆண்டவரே இதை அணைக்க மாட்டீராப்பா என நாம் கதறும் பொழுது இந்த மூன்று வாலிபர்களைப் போல நாமும் இடைவிடாமல் ஆண்டவரை ஆராதிப்பவர்களாக இருந்தால் தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய், நெருப்பு உன் மேலில் பற்றி எரியாது. ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டு என்ற வாக்கு நிச்சயம் நம் வாழ்வில் பலிக்கும்.
தேவ பிரசன்னம் கூட வந்ததால் பார்வோனும் செங்கடலும் யோர்தானும் மேகஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் தங்களுக்கு அடிபணிந்ததை கண்கூடாக கண்டவர் மோசே. அதனால்தான் ஆண்டவரின் அருகாமையை தன் உயிரினும் மேலாக நேசித்த மோசே, உமது பிரசன்னம் கூட வரவில்லையெனில் எங்களை இங்கிருந்து போகச் செய்யாதீர், விடுதலை பயணம் யாத்ராகமம் முப்பத்தி மூன்று பதினைந்து என்று சொல்வதை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவரின் பிரசன்னத்தில் வல்லமையும் பராக்கிரமும் உண்டு. அவரின் பிரசன்னத்தில் நாம் பிழைத்திருப்போம் என ஓசேயா இறைவாக்கினர் ஓசேயா ஆறு இரண்டில் கூறுகிறார். ஒரு அரசர் வருகிறார் என்றால் அவரோடு குதிரைகளும் யானைகளும் வீரர்களும் விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களும் சேர்ந்து வரும். அதே போல்தான் பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் ஆண்டவரின் பிரசன்னத்தை மட்டும் வேண்டினால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அவரோடு நமக்கு வேண்டிய பாதுகாப்பும் ஆன்ம உடல் நலனும் செல்வமும் அந்தஸ்தும் சேர்ந்து வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகவே பிரசன்னத்தை வாஞ்சிப்போம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். விண்ணக அரசரே, எங்களது உலக தேவைகளுக்காக மட்டும் உம்மிடம் வராமல் உமது பிரசன்னத்தை தேடி உம்மிடம் வர எங்களுக்கு மனம் இறங்கும். ஆமேன்.